தான்வகம் Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய இரண்டாவது வாரம். இந்த இரண்டாவது வாரம் என்ன நைவேத்தியத்தை வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல் வாரம் வந்து வெண்பொங்கலை நைவேத்தியமாக வச்சு பூஜை நாம் அனைவரும் செய்தோம். ஒருவேளை நீங்கள் முதல் வாரம் பூஜை செய்யலை அப்படின்னா அந்த நைவேத்தியத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் வந்து நாளைய தினம் செய்து நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் வெற்றிலை பாக்கு பழம் பூக்கள் வச்சு பூஜையை வந்து செய்யலாம். மொத்தமாக இது ஐந்து வார பூஜை. இந்த பூஜையை செய்வதற்கு முன்பாக நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தலையில் எண்ணெயை வந்து வைக்கக்கூடாது, ஷாம்பு சீக்காய் எதுவும் போட்டு குளிக்கக்கூடாது, வெறும் தண்ணீரே வந்து ஊற்றி கொள்ள வேண்டும். ஒருவேளை எண்ணெய் இருந்தது அப்படின்னாலும் வெறும் தண்ணீர் தான் ஊற்றிக்கணும். அடுத்து வந்து சீப்பு வச்சு தலை வாரக்கூடாது. அதாவது பூஜை முடியும் வரை தான் இந்த நியமனங்கள் எல்லாமே. அதாவது இந்த நியமங்கள் வந்து பூஜை முடிகின்ற வரை. ஆனால் ஒரு பொழுது வந்து அந்த நாள் முழுவதும் இருக்கணும். ஒரு பொழுது அப்படின்னு சொன்னாக்கா சைவ சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு இருப்பது ஒரு பொழுதாக கருத்தில் கொள்ளலாம். மற்றபடி வேற எந்த நியமங்களும் கிடையாது. எண்ணெயை வந்து பயன்படுத்தாமல் இருக்கணும் சமையலுக்கு. அதாவது முடிந்தவரை, முடியல அப்படின்னா கம்மியாக எண்ணெயை வந்து பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நியமங்களை நாம் வந்து அனுசரித்து இந்த பூஜையை செய்யும்போது அளவில்லாத பலன்கள். முதல் வாரம் செய்தே நிறைய பேர் வந்து நிறைய பலன்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூஜையை செய்த பிறகு இதற்கு உண்டான கதையை கேட்ட பிறகு தலையில் அக்ஷதை போட்டுக்கொண்டால்தான் இந்த பூஜை என்பது முழுமையடையும். அந்த கதை வந்து போன வாரமே உங்களுக்கு அப்லோடு செய்திருந்தேன். அந்த வீடியோவை போட்டுட்டு நீங்கள் அந்த கதையை கேளுங்க. ஏன்னா கதை கேட்டால்தான் பூஜை அப்படின்றது முழுமையடையும். அடுத்து கலசம் வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். இந்த கலசம் வைக்கும்போது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். அதாவது நம்ம வியாழக்கிழமை கலசம் வச்சோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை விட்டுட்டு சனிக்கிழமை எடுத்துடலாம், அதுதான் முறை. நீங்கள் வந்து ஐந்து வாரமும் ஒரே கலசம்தான் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யும் விதமாக நிறைய வீடியோக்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று வீடியோக்கள் மார்கசிரிஷ பூஜைக்கு நான் அப்லோடு செஞ்சுருக்கிறேன். அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு அந்த டவுட் அப்படின்றது வந்து தீரும். இரண்டாவது வார நைவேத்தியம் பால் சாதம். பச்சரிசியில் சாதத்தை வடிச்சுட்டு அதில் சர்க்கரை போட்டுட்டு பால், அதாவது பசும் பாலாக இருந்தால் சிறப்பு. ஒருவேளை இல்லை அப்படின்னா பாக்கெட் பால் கூட பயன்படுத்திக்கலாம். காய்ச்சிய பிறகு அந்த பாலை சாதத்தில் ஊற்றி கலரி நைவேத்தியம் சர்க்கரை போட்டு வைக்க வேண்டியதுதான். முடிஞ்சால் கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட போடுங்க.
போட்டுட்டு நைவேத்தியம் வச்சுட்டு அந்த நைவேத்தியத்தை அனைவரும் சாப்பிட வேண்டும். பால் சாதம் தான் இரண்டாவது வார நைவேத்தியம். முதல் வாரம் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக செய்யலை அப்படின்னாக்கா இந்த வாரம் வந்து அந்த வெண்பொங்கலையும் சேர்த்து வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். சில சகோதரி கேட்டிருந்தாங்க, மூணாவது வாரம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு. தவிர்க்க முடியாத காரணத்தினால செய்ய முடியல அப்படின்னா அந்த பிரசாதத்தை நாலாவது வாரம் வச்சு நீங்கள் பூஜையை செய்யுங்க. ரொம்ப எளிமையான பூஜை, அபார பலன்களை தரக்கூடிய பூஜை. இந்த மகாலட்சுமி பூஜை மாதிரி எந்த பூஜையும் இருக்காது. மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரங்களோ போற்றிகளோ சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. மலர்களால், வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. ரொம்ப எளிமையான பூஜையில் நிறைய அருளை வந்து நம்மால் பெற முடியும் அப்படின்னா அது இந்த பூஜை மட்டும்தான். அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. நீங்கள் செய்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் சொல்லி செய்ய சொல்லுங்க. ஏன்னா வரலட்சுமி பூஜையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மகாலட்சுமி தாயார் வந்து கனவில் தோன்றி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து அனைவரையும் அழைத்து வைத்து இந்த பூஜையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. நாம் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கம் நமக்கு இருக்கும்போது அந்த சாருமதி தேவி பார்த்திங்கன்னா அனைவரையும் அழைத்து செய்தாங்க. இப்போ நம்ம எல்லாரும் செய்கிறோம். அப்போது அது சொன்னவங்களுக்கு புண்ணியம் ஏற்படும். அந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்லி செய்யுங்க, கூடுதலான பலன்கள் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகாபெரியாவா சரணம்.